Thank you so much for coming. Uh,
Mayakkoothu படத்தோட டைரக்டர்.
அவங்க அவங்க கேரக்டரை கரெக்டா பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
அதுதான் இதோட ப்ளஸ்.
கண்டென்ட் தான் வந்து ஹீரோ.
ஹீரோ நாகராஜ் கண்ணன் நம்ம கூட இருக்காரு.
மாயக்கூத்து டீம் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு குயிக்கா சொல்லிடுறேன், உங்க டைம் வேஸ்ட் பண்ணல. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல ஒரு பேஷனேட்டடா ஒரு டீம் பண்ணிருக்கு. ஏன்னா ராகவுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் நண்பருக்காக அவர் ஜெயிக்கணுன்றதுக்காக ப்ரொடியூஸ் பண்ணார் இந்த படம். ஸோ படம் வந்து நேத்துல இருந்து பார்த்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு ஒரு புதிய முயற்சி நல்லா இருக்கு அப்படின்னு பாசிட்டிவ் வேர்ட் ஆஃப் மவுத் இது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நீங்க தான் இப்போ காமன் ஆடியன்ஸ் படத்தை பார்த்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நீங்க போய் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்க ரிவ்யூ சொன்னா மட்டும்தான் இந்த மாதிரி குட்டி படங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்னு நான் நம்புறேன். ஸோ ஏதாவது கேட்கணும்னு நினைச்சு முக்கியமான ஒரு விஷயம், நீங்க வெளியில போகும்போது பைட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நான் இந்த சமயத்துல கேட்டுக்கிறேன்.
படத்தை பார்த்துருப்பீங்க, உங்களோட குறை நுரைகள் என்ன இருந்தாலும் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சாட்டிஸ்ஃபைட் பாஸ் பண்ணுங்க மெசேஜ். நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சப்போர்ட்.
இன்னொருத்தர் முக்கியமா அஞ்சனா ராஜகோபாலன், அவங்க இந்த படத்தோட music director.
Thank you so much for coming. Uh, thank you so much for coming.
சத்தமா பேசுங்க.
Thank you so much for coming. <laughs> Uh, see, this is a very small movie. We've made it with a lot of heart and a lot of hard work has gone in. I hope you really enjoyed what you saw. Please tell your families and uh, friends to come and watch it, and please support us on all your socials. Also write about us. And if you're a reviewer, தமிழ்ல தான் சொல்லட்டுமா? Okay, thank you.
Really music.
Thank you, thank you. நீங்க வெளில மறக்காம பைட்ஸ் கொடுத்துட்டு போயிடுங்க கண்டிப்பா. ரொம்ப thank you, ரொம்ப thank you.
Thank you, thank you.
அங்க வெளியில வெளியே வெளியே வெளியே
அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்க அப்படின்னு.
Thank you.
Seriously actually நம்ம கூட இருக்கிறவர் அந்த படத்தோட டேரக்டர், மாயக்கூத்து படத்தோட டேரக்டர். நியர்லி ஒரு three three hours six hours travel இருக்கு எனக்கு. அதை மீறி அந்த படத்துக்கு வந்தேன். சொல்லணும்னா தரோம் ஒர்த்து.
Thank you.
Actually அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீங்கள் கொடுத்த அந்த பிரேக் பிரேக் டவுனு, அதுக்கு செகண்ட் ஹாஃபில் கொடுத்த அந்த நியாயமான ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குல்ல, அதுதான் இந்த படம். சீரியஸ்லி நான் என் ஆடியன்ஸை கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்கன்னு சொல்லுவேன். இன்னும் நிறைய தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். சீரியஸ்லி இன்னும் ஒரு நல்ல வெல் குட் மூவி உங்கள்கிட்ட இன்னும் அதிகமாக வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீ நீங்கள் என் ஆடியன்ஸ்க்கு, Old Rice subscribers, என் ஆடியன்ஸ்க்கு, நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு என்ன சொல்லணும்?
சி, நாங்கள் வந்து ஒரு நல்ல இன்டென்ஷனில் ஒரு படம் எடுத்திருக்கோம்.
ஸோ அது வந்து உங்களை எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணுறோன்னு நம்புகிறோம். இதுதான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக எல்லா தியேட்டர்ஸ்லேயும் எல்லா ஆடியன்ஸையும் போய் பார்த்து நாங்கள் அவங்க கிட்டேருந்து ஒரு ஃபீட்பேக் வாங்குகிறோம். ஸோ எல்லாரையும் வந்து அது இம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ அதனால் தயவுசெய்து இந்த படத்தை தியேட்டரில் வந்து பாருங்கள். Thank you so much.
Yes, ஒரு நல்ல அற்புதமான படம், கண்டிப்பாக சூப்பராக ஓடணும். ஸோ மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள், தேட்டரில் பாருங்கள், தேட்டரில் பாருங்கள்.
Thank you.
ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டருக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம்.
Thanks.
Sir நீங்கள் பேச அப்படியே
ஏ எடிட்டர் யாரு?
எடிட்டர் நாகூரான் அவர் தான் இந்த சாணி காயிதம், டான், கேப்டன்.
நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும், ஆனால் கரெக்டாக கொண்டு போய்.
அதுதான் படத்தில் ஸ்கிரிப்ட் சொல்கிறீங்களா? அதான் சொல்லுங்க, சொல்லுங்க
இல்லை
இவர்
சொல்லுங்க சொல்லுங்க.
பட்
நாகராஜ கண்ணன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருப்பா.
நல்லா நடிச்சிருந்தாரு.
ம் நல்லா.
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு அவர் கேரக்டர்.
இல்லை, எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த எடிட்டிங் நல்லா இருக்கு.
எல்லாமே
எடிட்டிங் ரியலி குட்.
ஸ்டோரியே யூனிக்காக இருக்கு ஆக்சுவலாக.
ஆமாம்,
எஸ், அது அதுதான் ப்ளஸ் பாயிண்ட் ஸ்கிரிப்ட்.
அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்.
கண்டென்ட்டு தான் வந்து real hero.
thank you thank you
எல்லாமே அவங்கவுங்க கேரக்டரை கரெக்டா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே கொடுத்ததை ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
ஸோ அதுதான் வேணும் ஒரு டேரக்டருக்கு, ஒரு டீமுக்கே.
அதுதான்.
சீரியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்னைக்கு. ஆக்சுவலி
எல்லாருமே Mayakkooththu படத்துக்கு உங்க ஆதரவை சொல்லுங்க, நண்பர்கள்கிட்ட சொல்லுங்க, உறவினர்கிட்ட சொல்லுங்க, எல்லாரையும் வந்து பார்க்க சொல்லுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு மனசுல என்ன படுதோ அப்படியே சொல்லுங்க. குறை நிறைகள் எது இருந்தாலும் பரவாயில்ல, குறைகள் இருந்தால் கண்டிப்பா அடுத்த தடவை திருத்திக்கிறோம்.
எஸ், நம்ம கூட இருக்கவங்க Mayakkooththu படத்தோட hero Nagaraj Kannan, director Raghavendra.
நன்றி.
Serious down to earth அவ்வளோ பிஹேவ் பண்ணுறாங்க. அதுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படம். அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குது. தேட்டரில் மிஸ் பண்ணாம பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க.
thank you
Thanks bro.
Thanks thanks.
thank you.
Anjana Rajagopalan, Mayakkoothu படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம கூட இருக்காங்க.
வணக்கம்.
சீரியஸ்லி ஹீரோ நாகராஜ் கண்ணன் நம்ம கூட இருக்காரு. சாயல்ல கொஞ்சம் Jayaram மாதிரி தெரியுறீங்க சொல்லியிருப்பாங்க.
Thank you. ஆமா ஆமா சார், எல்லாரும் சொல்றாங்க. சொல்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.